இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மது போதையில் பள்ளி பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. காரைக்காலில் துவங்கியது புகழ்பெற்ற கந்தூரி விழா. ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. காந்தியடிகளின் நினைவு தினம். சிலைக்கு முதல்வர், சபாநாயகர், அமைச்சர்கள் மரியாதை. புதுச்சேரியில் தனியார் பள்ளி பேருந்தில் 30 பள்ளி மாணவர்களுடன் மது போதையில் பேருந்தை இயக்கிய ஓட்டுநர். அவ்வழியே சென்ற நபர் ஒருவர் ஓட்டுநரை கண்டிக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி மூலகுளம் பிச்சவீரான்பேட் பகுதியில் கிறிஸ்ட் தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இதே கல்லூரி வளாகத்தில் கிறிஸ்ட் குழுமத்தின் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. இதில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் கல்லூரி பேருந்து மூலம் வந்து செல்வது வழக்கம். இதனிடையே நேற்று மாலை வழக்கம் போல் பள்ளி முடிந்து சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவர்களை கல்லூரி பேருந்தில் ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி பத்துக்கண்ணு தொண்டமாநத்தம் வழியாக சென்றபோது ஓட்டுநர் பேருந்தை கட்டுப்பாடு இல்லாமல் சாலையில் இடது மற்றும் வலது புறங்களுக்கு சென்றபடி தாறுமாறாக இயக்கியதை கண்ட வாகன ஓட்டிகள் பேருந்தை வழிமறித்த போது பேருந்து ஓட்டுநர் மது போதையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து ஓட்டுநரிடம் மது போதையில் இருக்கிறாயா என கேட்டபோது அவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் போதையின் உச்சத்தில் குழம்பியவாறு அவர் செய்த செயல்கள் அவர் போதையில் இருப்பதை உறுதி செய்தது. இந்த நிலையில் இதனை ராம் என்பவர் வீடியோவாக பதிவு செய்து தனது ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
குஷி தானாகிறா? ஆ, குஷி தானாகிறா? வண்டி ஓட்ட தெரியுதா உனக்கு? என்ன சாரு? ஏய், ஸ்கூல் பசங்க இட்டும் போறடா கம்யூனிட்டி. ஏன்டா அப்படி குஷி வண்டி ஓட்டுறீங்க? அப்படியே போட்ட வண்டி ஓட்டுறது என்ன உனக்கு? இவ்வளோ பசங்க தானே இருக்குதுவா? என்ன வண்டி எடுத்துட்டா? என்ன எடுத்துட்டா? இந்த உங்க ஸ்கூலுக்கு காலேஜ்.
புதுச்சேரியில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஒப்பந்த ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஆசிரியர்களுக்கு ஆதரவாக சமூக ஆர்வலர் மரத்தில் ஏறி தூக்கிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் கல்வித்துறை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரசு பள்ளிக் கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், பட்டதாரி மொழி ஆசிரியர்கள், கௌரவ பாலசேவிகாக்கள் என 250க்கும் மேற்பட்டோர் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த 21ஆம் தேதி முதல் பள்ளி கல்வித்துறை வளாகத்தில் ஆசிரியர் பணிகளை புறக்கணித்து காலவரையற்ற போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் 9வது நாளாக கல்வித்துறை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அங்கு வந்த சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜன் திடீரென அங்கிருந்த ஒரு மரத்தில் ஏறி கழுத்தில் கயிறு மாட்டி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்வது போல நூதன முறையில் தனது போராட்டத்தை பதிவு செய்தார். சுந்தர்ராஜனின் இந்த செயலால் அங்கிருந்த ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் உடனடியாக அவரை மரத்திலிருந்து கீழே இறக்க முயன்றனர். அப்போது எதிர்பாராத விதமாக மரத்திலிருந்து சுந்தர்ராஜன் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் அவருக்கு காயம் ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் கல்வித்துறை வளாகத்தில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது. மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகள் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மகாத்மா காந்தியடிகளின் நினைவு நாளையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், டிஐஜி சத்யசுந்தரம் உள்ளிட்டவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காந்தியடிகளின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டு நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. வில்லியனூர் கொம்பாக்கம் வார்டில் ரூபாய் 1.42 கோடி மதிப்பீட்டில் புதிய மேம்பாட்டு பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சி கொம்பாக்கம் வார்டுக்கு உட்பட்ட ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் நகருக்கு ரூபாய் 21,69,000 செலவில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் எல் வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி, ரூபாய் 48,60,000 செலவில் ராஜா அமிர்தாம்பாள் நகரில் உள்ள 6 குறுக்கு தெருக்களுக்கு புதிய சாலைகள் அமைக்கும் பணி, ரூபாய் 48,31,000 செலவில் ராஜா அமிர்தாம்பாள் நகர் 7 முதல் 12 வரை உள்ள குறுக்கு வீதிகளுக்கு புதிய சாலை அமைக்கும் பணிக்கு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மூலம் நடைபெறும் பூமி பூஜை நிகழ்ச்சி மற்றும் மின்துறை மூலம் ரூபாய் 22,91,000 செலவில் ராஜா அமிர்தாம்பாள் நகரில் 200 கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி திறப்பு விழா என மொத்தம் ரூபாய் 51,000 மதிப்பிலான புதிய மேம்பாட்டு பணிகள் இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூஜை செய்து துவக்கி வைத்தும் புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கும் இயக்கியும் வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்ட செயற்பொறியாளர் சீனுவாசன், இளநிலை பொறியாளர் முருகன், மின்துறை உதவி பொறியாளர் அருணகிரி, இளநிலை பொறியாளர்கள் அரவிந்த், ஊர் முக்கியஸ்தர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஒப்பந்த ஆசிரியர்கள் போராட்டம் தீவிரம். LJK தலைவர் நேரில் ஆதரவு. JCM அறிவுறுத்தலின்படி ரீகன் ஜான்குமார் பங்கேற்பு. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் ஆசிரியர்களின் காலவரையற்ற போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், கௌரவ பட்டதாரி மொழி ஆசிரியர்கள் மற்றும் கௌரவ பாலசேவிகாக்கள் உள்ளிட்ட மொத்தம் 292 ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த 21ஆம் தேதி முதல் புதுச்சேரி அரசின் பள்ளிக் கல்வித்துறை வளாகத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பல ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் பணியாற்றியும் குறைந்த ஊதியம், வேலை நிலைத்தன்மையின்மை, ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு வசதிகள் இல்லாமை போன்ற அடிப்படை பிரச்சினைகள் தொடர்வதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். கல்வித்துறையின் முக்கிய பணிகளை நாங்களே செய்து கொண்டிருக்கிறோம், இருந்தும் ஒப்பந்த அடிப்படையில் வைத்திருப்பது நியாயமல்ல என போராட்டக்கார ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்தனர். இந்த நிலையில் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை நேற்று கல்வித்துறை வளாகத்தில் நேரில் சென்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை கவனமாக கேட்டறிந்த அவர், ஆசிரியர்களின் இந்த நியாயமான போராட்டத்திற்கு LJK கட்சி எப்போதும் உறுதுணையாக இருக்கும். அவர்களின் உரிமை கோரிக்கைக்கு தேவையான அனைத்து அரசியல் மற்றும் சமூக ஆதரவையும் வழங்க தயாராக உள்ளோம் என்று உறுதியளித்தார். மேலும் அரசின் கவனத்திற்கு இக்கோரிக்கைகளை கொண்டு சென்று தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். LJK தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் அவர்கள் நேரில் சென்று போராட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடிய அவர் அவர்களின் கோரிக்கைகளை நியாயமானவை என வலியுறுத்தினார். ஆசிரியர் சங்கங்களின் ஒற்றுமை ஆதரவு இன்று புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில ஆசிரியர் கூட்டமைப்பு காரைக்கால் உள்ளிட்ட பல ஆசிரியர் சங்கங்களும் போராட்டத்திற்கு ஆதரவாக களமிறங்கினர். போராட்டம் 9வது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் கல்வித்துறை வளாகம் ஆசிரியர்கள் ஒன்று கூடிய போராட்ட மேடையாக மாறியுள்ளது. அவர்கள் கோஷங்களை எழுப்பி நிரந்தர நியமனம் கோரி வலியுறுத்தி வருகின்றனர்.
பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி 9 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக நிரந்தர ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் புதுவை கல்வித்துறையில் பணிபுரியும் 292 ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த 21ஆம் தேதி முதல் கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். 9வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக காரைக்காலில் நிரந்தர ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து புதுவையில் அரசு பள்ளி நிரந்தர ஆசிரியர்கள் கடைசி பாட வேளையை புறக்கணித்து இன்று ஒப்பந்த ஆசிரியர்களுடன் இணைந்து கல்வித்துறை வளாகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பின் கௌரவ தலைவர் சேஷாச்சலம் தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையம் சார்பாக தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் அறிவுறுத்தலின்படி பிள்ளைச்சாவடி நா. வரதன் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே வளரிளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்திற்கு மருத்துவ அதிகாரி சூர்யா தலைமை தாங்கினார். மேலும் அவர் பேசுகையில் 10 வயது முதல் 19 வயது வரை உள்ள வளரிளம் பருவத்தினருக்கு ஏற்படும் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி மற்றும் சரிவிகித சத்துள்ள உணவு பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு பெண் சுகாதார பார்வையாளர் ஷகிலா, சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன், கிராமப்புற செவிலியர்கள் சித்ரா, சரளா ராணி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை ராதிகா, ஆசிரியர்கள் சுரேஷ், ரேஷ்மி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிம்ஸ் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்று கை கழுவும் முறைகள் பற்றியும் மற்றும் சத்தான சரிவிகித ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும்படி விழிப்புணர்வு நாடகம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். வேண்டாம் போதை என்கிற தலைப்பில் காணொலி நிகழ்ச்சி நடைபெற்றது. பிம்ஸ் நர்சிங் கல்லூரி உதவி பேராசிரியர்கள் ராதிகா மற்றும் அனுசியா நன்றியுரை கூறினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் ஜெயமாலினி மற்றும் கலைவாணி சிறப்பாக செய்திருந்தனர். ஊசுடு தொகுதி ராகவேந்திரா நகர் மற்றும் குருமாம்பேட் பகுதியில் புதிய குடிநீர் உந்து நிலையம் திறப்பு விழாவை சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூன் ஊசுடு தொகுதி ராகவேந்திரா நகர் முதல் குறுக்கு வீதியில் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக ஊசுடு தொகுதி குருமாம்பேட் பகுதியில் புதிய குடிநீர் உந்து நிலையம் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டிலும், குருமாம்பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக ஊசுடு தொகுதி குருமாம்பேட் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் புதிய குடிநீர் உந்து நிலையம் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் ரூபாய் 11 லட்சம் மதிப்பீட்டிலும் மேற்கொள்ளப்பட்டது.
இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் தலைமையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் 2 சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் பினராய், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, முக்கிய பிரமுகர்கள் பாலகுமார், ஐயப்பன், கார்த்திக், ரமேஷ், செந்தில், முருகன், சரண்ராஜ், மணிகண்டன், பிரதீப், ராமகிருஷ்ணன், பிரபாகரன், குடிநீர் பொறுப்பாளர் வட்டர் பாலு உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொண்டதன் மூலம் சுமார் 4000 பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மங்களம் தொகுதி காங்கிரஸ் சார்பில் நடந்த பாத யாத்திரையில் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, வைத்தியநாதன் MLA, senior துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாத யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. பாத யாத்திரை நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, வைத்தியநாதன் MLA, senior துணைத் தலைவர் அகில இந்திய ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், மாநில செயலாளர் ஊசுடு செந்தில், பாலமுரளி, மேற்கு மாவட்ட தலைவர் பழனி ராஜா ஆகியோர் தலைமை தாங்கி கொடியேற்றி பாத யாத்திரையை துவக்கி வைத்தனர். தொகுதி பொறுப்பாளர் ரகுபதி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நடைப்பயணத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவர் விநாயகம், வீரமுத்து, மாநில செயலாளர் செல்வராஜ் மற்றும் மங்களம் தொகுதி காங்கிரசின் அனைத்து பிரிவுகள் நிர்வாகிகள், தொகுதி மக்கள் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு சோரப்பட்டு பகுதியில் புனரமைக்கப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அங்கன்வாடி மையங்களை புனரமைக்கப்படுவதற்காக புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலம் அரசாணை பெறப்பட்டு பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் 12,50,000 மதிப்பீட்டில் வம்புப்பட்டு, சோரப்பட்டு டவுன், சோரப்பட்டு பேட் ஆகிய பகுதிகளில் உள்ள கட்டிடங்களில் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கட்டடங்களை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் இயக்குநர் முத்துமீனா, பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர் கிருபாகரன், வில்லியனூர் குழந்தைகள் மேம்பாட்டு பாதுகாப்பு அதிகாரி நிர்மலா, குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி உதவியாளர் அனிதா மற்றும் கிராம பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்பெஷல் நீட் குழந்தைகளுக்கு வானவில் 2.0 என்ற பெயரில் நிதி திரட்டுவதற்காக நடைபெறும் கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு எல்ஜேகே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு ஸ்பெஷல் ஒலிம்பிக் பாரத் தமிழ்நாடு பொருளாளர் டாக்டர் மஞ்சு பிரியா அழைப்பு விடுத்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மது போதையில் பள்ளி பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. காரைக்காலில் துவங்கியது புகழ்பெற்ற கந்தூரி விழா. ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. காந்தியடிகளின் நினைவு தினம் சிலைக்கு முதல்வர், சபாநாயகர், அமைச்சர்கள் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.